வணக்கம். இந்த வீடியோவில் 6-11-2025 தமிழ்நாடு ரேசன் அட்டை கடைசி நாள் சார்ந்து மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இந்த அறிவிப்பு மூலம் யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பது குறித்து விவரத்தை பார்ப்போம். வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யக்கூடிய முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பை 70லிருந்து 65 வயதாக தளர்த்தி தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதன்படி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கு நேரடியாக சென்று குடிமைப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பை 70லிருந்து 65ஆக தளர்த்தி தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பு 70லிருந்து 65ஆக தளர்த்தப்பட்டிருப்பதால் கூடுதல் மக்கள் பயன்பெற உள்ளார்கள். தமிழ்நாடு முழுவதும் இத்திட்டத்தை முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தி கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சருடைய தாயுமானவர் திட்டத்தின் கீழ் 65 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் இத்திட்டத்தை முதியோர் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தி கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் தங்களுடைய தொலைபேசி எண், முகவரி மாற்றம் ஏதும் இருந்தால் சம்பந்தப்பட்ட குடிமைப்பொருள் வட்டாட்சியர்கள், வட்ட வழங்கல் அலுவலர்கள் மற்றும் அருகிலுள்ள ரேஷன் கடையில் தெரிவித்து தீர்வு பெறலாம். முதலமைச்சருடைய தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இந்த திட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சென்னையில் 3-11-2025 முதல் 6-11-2025 வரை அண்ணாநகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையார், திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக்கா நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் ஆகிய 15 மண்டலத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய 990 நியாய விலைக் கடைகளில் விற்பனையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வீடு தேடி விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை அனைத்து ரேஷன் கடையிலும் பொதுமக்கள் அறியக்கூடிய வகையில் தகவல் பலகையில் எழுதி வைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.